ஆ நாங்கள் வந்து பாட்டி கூடையில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்னென்ன இது என்னென்ன
பாட்டி கொங்காணி வச்சுக்கோ, மழை பெய்யுன்னு கொங்காணி சாப்பாடு.
மழை வேணும் கொங்காணி
பாட்டி என்ன பண்ணி என்ன பாட்டி வச்சிருக்க சாப்பிடறதுக்கு?
நாளைக்கு சாப்பாடு கொண்டாடலத்தா.
சாப்பாடு கொண்டு வரலையாமே.
அப்ப இது என்ன என்னதான் இருக்குன்னு பாப்போமே.
இது உள்ள ஏதோ இருக்கு. ஆ ஏய் என்ன என்ன என்ன
எப்பா
யாரு
சாப்பாடுன்னு
பாட்டி கொஞ்சம் சாப்பிட்டுட்டுமா?
யார் சாப்பாடு தெரியல.
யார் சாப்பாடு? இது உங்க சாப்பாடு தானே?
யார் எங்க
அந்த பாட்டி உள்ளது.
இல்லை என்ன
ஏ பாட்டி,
அங்கே உள்ள பாட்டி.
செவிலிங்கத்துக்குள்ளது.
ஆ
பாட்டியும் சாப்பாடு சாப்பிட போறேன்.
சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் சொல்ல மாட்டான், ஒன்றும் சொல்ல மாட்டான்.
சாப்பிட வரோம். வேற கூடையில் என்ன இருக்கு, என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கட்டா?
வேற கூட மேக்கல
வேற கூட சாவி தண்ணி தண்ணி மட்டும் தான் இருக்கு.
பாட்டி சாப்பாடு சூப்பரா இருக்குண்ணே.
என்ன சாப்பாடு வச்சிருக்காவே?
இது சாம்பார், சோறு. சோறு தானே பாட்டி?
சாம்பார் சோறு.
சோறா கஞ்சா?
ஏன் சோறு தான் கொண்டாந்துருப்பாவ.
கஞ்சி.
நான் கொண்டாடல போய் இன்னைக்கு வட்டியெல்லாம் கிடக்கேன்.
நான் எடுத்து சாப்பிட ஒன்றும் கோவம் இல்லை பாட்டி.
சரி, நான் கோவப்பட தருவேன்.
இது வேணாம் பாட்டி, இப்போ வயல் பசி இருப்போம், நம்ம ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது.
இங்கே வச்சிரும்.
ஏத்தா சரியா
ஒரு ஆசை பண்ண, அதாவது
ஆ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
இல்லை நான் அவ தருவாயா ஏய்யா, அவ தருவா.
காட்டுக்குள்ள என்னென்ன என்ன பாட்டி இருக்கா?
இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கு.
இது அந்த ஆமாம், அந்த பாட்டியை சாப்பிட்டு தின்னாச்சா?
இது என்னண்ணே என்ன வச்சிருக்கா? கேன் தண்ணி.
அது தின்னாச்சு போ.
இது தண்ணி இருக்குது.
ஆ
எல்லாரும் கொங்காணி தான்ப்பா.
கொங்காணி இது வந்து மழை பெய்யறக்காண்டி.
மழை காலத்துல வந்து கண்டிப்பா கொங்காணி இல்லாம பாட்டி எழுதணும்டா.
ஆ வேற உள்ள சாப்பிட்டா உள்ள உள்ள ரெண்டு இப்போ உள்ள பேஷன் மாடல்லாம் வச்சிருக்கா பாட்டி.
இந்த இந்த பாட்டி சாப்பிட்டாவ, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாவ. என் மாதிரி இட்லி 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 இட்லியும்
ஏ உதவ உதவ ஒன்று இருக்கு உள்ள துறை
மொளாடி
இட்லி இட்லி கொண்டு அவனே.
மிளகாடி
நான் கொடுத்த மொளாடி இது,
மிளகா பொடி என்னக்கா
அப்படின்னா இது என்னது?
நான் தான் கொடுத்தேன்.
அப்படின்னா என்னது அது?
உளுந்து எள் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு வறுத்து அந்த
ஆ ஆ ஆ
மிளகா பொடி உணது.
இடித்து வச்சுருக்கேன்.
ஓ இடிச்சு வச்சிருக்கேன்.
கருவேப்பிலை என்னத்துக்கெல்லாம் சாப்பிடலாம், நம்மளுக்கு
இட்லிக்கா என்னத்துக்காக சாப்பிடலாம்.
இட்லி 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 சாப்பிடலாம், கஞ்சி குடிக்க வச்சிடலாண்ணே.
உனக்கு வா, நான் தரேன்.
ஆ வீட்டில் இருக்குதா?
வேணா வீட்டில் இருக்குது. நாளைக்கு வருவியா? நாளைக்கு வருவியா?
ஆ நாளைக்கு வரேன், கொண்டு வாங்க.
கொண்டாரு கொண்டாரு,
பாட்டி பக்கத்துல செல்லுலாம் தொங்க போட்டிருக்காவல.
செல்லு ஜம்முன்னு வச்சிருக்கல பாட்டி. செல்லு அட்டன் பண்ண தெரியுமா?
பாட்டி என்ன பாட்டி?
பெரிய செல்லு வாங்கிட வேண்டியதானே.
நானே வச்சுக்கிறேன்.
பாட்டி ஒரு ஆசை பண்ணிட்டோம்.
ஆசை பண்ணோம்.
நாளைக்கு கொண்டாரு என்ன, சோறு பொங்கி தக்காளி சோறு பொங்கி கொண்டாரு.
ஆ நாளைக்கு கொண்டு வாங்க. ஆ ஆ
பாட்டி நம்ம வயலில் வச்சு ஒன்றா சோறு பொங்குவோமா?
இன்னைக்கு நானும் பொங்கும், நான் இப்போனாலும் பொங்கி பொங்கிட்டாரேன்.
வேலை எங்களுக்கு முடிஞ்சிட்டு இப்போ நம்ம இந்த மாமரத்து மூட்டில் வச்சு போடுவோம் சரியா?
ஆமாம்
இங்கே வேண்டாம், தெக்க தோட்டத்துக்கு சொல்லு பொங்கும்.
அப்போ எங்க பாட்டி எங்கே போடுவோம் பாட்டி?
இங்கே போடும்.
கிட்ட பாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டான்.
யார் என்ன சொல்லுவா? ஆளு பேசுவாங்களோ?
எனக்கெல்லாம் சோத்தை எச்சாக்கப்படாது, பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு நம்ம க அதை சொல்லு.
யாரு? அப்படியா? சரி, அப்ப நம்ம அந்த மாமத்துக்கு வருமா? அதை சொல்லுங்க.
வேலையே இல்லாட்டான்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வாங்க போகும்.
ஒரு நாள் நம்ம எல்லாம் சேர்ந்து போய் சாப்பிடுவோண்ணே.
ஆ
பாட்டி நீங்க எங்க இருங்க?
பிறகு அங்கே
அந்த கூட்டு துவையல் எல்லாமே ஆயிடுச்சு வரணும்.
குமார்த்தக்கார சொல்லுவாள், அது அதெல்லாம் வைக்கப்படாது.
என்ன சரியா? அப்போ
தக்காளி சோறு போகணும்னா இந்த பிரியாணி பொடி வாங்கணும்.
ஆ ஆ ஆ
தக்காளி அப்புறம் வதக்கணும், பல்லாரி வதக்கணும், எல்லாம் வதக்கணும், இதை போடணும், பொடி போட்டு தாளித்து ஊற்றி பொங்கினா சோறு எட்டு நாளைக்கு தான் முடிஞ்சது.
சரி. ம் ம் பாட்டி நாங்கள் எல்லாம் அரிசி பருப்பு இந்த மஞ்சள் மாசம் பருப்பு வேண்டாமோ?
பருப்புலாம் வேண்டாம். ஆஹா, பருப்புலாம் போடக்கூடாது.
எல்லாத்தையும் நான் வீட்டுல கொண்டு வரோம் நாங்கள்.
நாங்கள் கொண்டாடுறோம், நீ என்ன?
நீ கொண்டு வரியப்போ பாட்டி இது மேலே போதுமே.
ஆ
ஆ போதுமே.
ஏ பாட்டி போதும் பாட்டி, இதுக்கு மேலே என்ன?
நாங்கள் தக்காளி மட்டும் எனக்கு கிடைக்காது, கடையில் வாங்கணும்.
தக்காளி கடையில் வாங்கிடுவோம் பாட்டி.
வாங்கிடும். வேறு பல்லாரி நான் என் வீட்டில் இருக்குது, நான்
அப்படியா?
ஆ
வாங்கி தான் வச்சுருக்கேன். அப்படியெல்லாம் ஒரு கஞ்சம் பிடிக்கக்கூடாது. இப்போ கஞ்சம் பிடிச்சா நம்மளுக்கே கடவுள் கோவில் தரத்தினி விட்டுருவோம்.
ஆ
ஆ
கண்டிப்பா நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிடணும்.
அதெல்லாம் வேண்டாம். ஒரு பக்கம் அரிசி பொங்குனா ஒரு பக்கம் அரிசி பொங்குனா நீங்கள் மூணு பேர் சாப்பிட்டு மிச்ச சோறே வந்துடும்.
என்ன பாட்டி? அவ்வளவு சாப்பிட்டு மிச்சம் வந்துடும்.
ஆமாம், நான் நினச்சா பொங்குவேன். போ, நீ நாளைக்கு வா, நான் பொங்கிட்டு வரேன் என் வீட்டில் இருந்து.
ஆ சரி,
சரி பாட்டி.
ஆ வந்து
நம்ம சார்ந்து பொங்கும் பாட்டி. நம்ம
ஆ
ஆ சொல்லுவேன் பொங்கு.
நீங்க வந்து இருந்தா மட்டும் போதும், நாங்க தீய போட்டு கொளுத்தி
ஆ ஆ
நாங்களே.
ஜம்முன்னு.
அப்படிலாம் கொடுத்தக்கூடாது. அது அமுதமாக பொங்குனா தான் அது சோறு. இது குமார்ட்டுக்காக சொல்லுவான்.
ஆ சரி.
சரி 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 சரி.